அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றத்தின் அடிப்படையில் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா? அந்த 4 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது? இப்படி பல்வேறு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரக பலன்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் சுபமாகவும் அசுபமாகவும் அமையுங்க. அவ்வப்போது தற்காலிக அடிப்படையில் சுழலக்கூடிய கிரகங்கள் ராசிக்குள்ள பெயர்ச்சி அடைகிறது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுறதுனால பல விஷயங்கள் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வெற்றியையும் தரும். சில நேரங்களில் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் 9 கிரகங்களில் ஒன்றான சுக்கிரன் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அழகுக்கு அதிபதியாக கருதப்படுறாரு. எல்லா கிரகங்களையும் போலவே சுக்கிரன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தனது ராசியை மாற்றுறாரு. 26 நாட்களுக்கு ஒரு முறை சுக்கிர பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு அடியெடுத்து வைப்பார். இந்த முறை சுக்கிரன் தன்னுடைய நண்பரான சனி பகவானின் அதிபதியான கும்ப ராசியில நுழைய போகிறாரு. சுக்கிரனினுடைய இந்த ராசி சஞ்சாரம் அப்படிங்கிறதும் அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளுக்குமே பலவித பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சில ராசிகள் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் மகத்தான பலன்களை பெறுவாங்க. அந்த வகையில சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய பொற்காலத்தை தொடங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் கும்ப ராசியில பிரவேசித்த பிறகு மேஷ ராசிக்கு பல நல்ல நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசியினருக்கு சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரம் நிதி ரீதியாக அதிக லாபத்தை தரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சிறந்த வருமானத்துடன் சிறந்த முதலீட்டு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்துல மரியாதை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. காதல் உறவுகள்ல நல்லிணக்கம் அதிகரிக்கும். உறவுகள்ல பிணைப்பு வலுவடைய செய்யும். மேலும் இந்த அடையாளத்தை சேர்ந்தவங்க குழந்தைகளால மகிழ்ச்சி பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேஷராசிக்காரர்களுக்கு அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அதற்கு பிறகு வரக்கூடிய காலம் பொன்னான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூடுவாங்க.
எல்லாமே தாமதமான சில விஷயங்கள், தடைப்பட்ட சில விஷயங்கள் அனைத்துமே இவங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் முடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல அவர்கள் முன்னின்று நடத்தினாலும் அது சுபமாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கிரக மாற்றம் அவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து நாம பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுப யோகமாக வரக்கூடிய காலங்கள் அமைய பெறப்போகிறது. டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் சாதகமான நிலைகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வழிகாட்டிகளிடமிருந்து முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. மேலும் இந்த கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியையும் வளத்தையும் உங்களுக்கு உண்டாக்கப்பெறும். புதிய வீடு, சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் பலனளிக்கும். வியாபாரத்துல லாபகரமான வாய்ப்புகள் உருவாகலாம். நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க பெறப்போகிறது. உறவுகளில் நல்ல பிணைப்பு, ஒற்றுமை இருக்கும். தக்க சமயத்துல உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகளை புரிவாங்க. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கும். உயர் பதவிகள், சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், விரும்பிய சலுகைகள் இவை அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தடைப்பட்ட சுபகாரிய நிகழ்வுகள் தடையின்றி சுபமாக மங்களகரமாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் அமோகமாக வருவதோடு மட்டும் இல்லாமல் ரெட்டிப்பு லாபத்தையும் தரும். ஒரு சிலர் புதிதாக தொழில் வியாபாரம் தொடங்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு திகழப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் தொடர்பான இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துடும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுல வெற்றி கிடைக்க பெறுவீங்க.
இது வருமான ஆதாரத்தை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் விஷயத்துல முழு ஆதரவு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு பணியையும் முழு ஆதரவுடனும் நீங்க முழு அர்ப்பணிப்புடனும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களினுடைய நிலைமை மேம்பட்டும் சிறப்பாகவும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் தடைபட்டிருந்ததுன்னா அது இனிதே சுபமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல ஒரு சிலர் அன்பர்களுக்கு வீடு, மனை, சொத்து, சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கவும் செய்யலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகம் உண்டாக பெறும். அதே போல உடல் ஆரோக்கியத்துல நீடித்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் போன்றவை கிடைக்கப்பெறலாம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் ரீதியான சுற்றுலா மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. இறைத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். தடைப்பட்ட பரிகார நிகழ்வுகளையும் நிறைவாக பூர்த்தி செய்து விடுவீங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எந்த ஒரு காரியத்தையும் செயல்லையும் நீங்க ஈடுபட்டாலும் அதில் உடனடியான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பம். கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெற போகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் சொந்தமானதாகவே இந்த காலகட்டத்துல இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணியும் முழு ஆதரவுடன் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களினுடைய நிலைமை மேம்பட்டும் வளர்ச்சியை நோக்கிய பயணத்தையும் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வியாபாரம் தொழில் இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த மந்தத்தன்மை நீங்கி உங்களுக்கு சுறுசுறுப்படைந்து இரட்டிப்பு லாபத்துடன் தொழில் வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் வாடகையில இருந்து சொந்த இடத்திற்கு தங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ மாற்றுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த காலகட்டத்துல கிரகங்களினுடைய அமைப்பு செல்வாக்கு அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலம் மற்றும் அழகு மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கையில புதிய காதல் உறவு கிடைக்கப்பெறுவீங்க. கும்பராசி பெண்களிடம் பாசம், அன்பு, இரக்கம் போன்ற உணர்வுகள் சற்று கூடுதலாக அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய அனைத்து விஷயங்களும் ஒவ்வொன்றாக ஈடேற ஆரம்பிச்சிடும். அதே போல உங்களுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த அனைத்து வித நன்மைகளும் அனுகூலங்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இக்காலம் பல வகைகளில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.